உங்கள் சேனல் மூலமாக ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஸ்கூப் நியூஸே சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். தன்னுடைய செயலுக்கு மரியாதைக்குரிய பெரியவர் பன்னீர்செல்வம் அவர்கள் வருத்தம் தெரிவித்து, இது போன்ற தவறுகளில் ஈடுபட மாட்டேன், என்னை மீண்டும் கழகத்தில் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்னு ஒரு மன்னிப்பு கடிதத்தை திரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போன வாரமே கொடுத்துட்டாங்க. அநேகமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல ஐயா பெரியவர் பன்னீர்செல்வம் மீண்டும் அதிமுகவில் சேர்த்தப்படுவார். போதுமா? தொண்ணூத்தி எட்டு நினைவு, அடல் பிகாரி வாஜ்பாய் அரசாங்கம் நடந்துட்டு இருக்கிறப்ப ஒரிசாவில் ஸ்டெயின்ஸ் பாதிரியார் அப்படின்னு ஒரு பாதிரியார் வந்து அங்கே உள்ள ஒரிய மக்களால் வந்து தீ வைத்து கொளுத்தப்பட்டப்ப அதில் பஜ்ரங் தள் விஹெச்பியோட ஏதோ ரோல் இருக்குன்னு அப்போ ஒரு பெரிய பேசும் பொருளானப்ப கூட்டணி கட்சியா அன்னைக்கு அந்த கட்சி பாஜகவை தாங்கி பிடிச்ச ஒரு கட்சியா இருந்த அதிமுக மிக கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்தது. ஒரு எதிர்வாதத்துக்காக வைக்கிறேன், முஸ்லீம்களுக்கு எதிரானவங்க நாங்க இல்லை, அவங்களையும் எங்களை சகோதரர்களா நாங்க பார்க்கிறோம் அப்படின்னு பாஜக சொன்னா அதை ஏத்துக்கிறீங்களா? இது அப்படியே நேரடியா பொருத்தி பார்க்காதீங்க, உங்களுக்கு கண்ணு முன்னாடி உள்ள உதாரணத்தை சொல்றேன். எந்த காலத்திலையும் ஜெயிக்காதுன்னு தெரியும், ஆனா படிப்படியா வளர்ந்து ஒரு எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் ஓட்டு வாங்குற நம்ம தமிழ் தேசிய அதிபர் சீமான் அந்த இடத்துல சொல்றேன். வாயை திறந்தா அண்ட புழுகு, ஆகாச புழுகு. ஆனா அந்த புழுகு தான் அவருடைய மூலதனம். ஆனா வலிமையான தலைவரா அந்த இயக்கத்துல தன்னை காமிச்சுக்கிறாரு. அந்த இயக்கத்துல ஏதாவது அவருக்கு எதிரான போர்க்குட்டியில தொடர்ந்து நீ என்ன தனியாவே அப்படி நின்றுட்டு இருக்கிற, இதனால தோத்து போறோம், போய் ஏதாவது ஒரு கட்சியோட போய் அடகு வை அப்படின்னு ஏதாவது எதிர்குரல் வருதா? அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, பாஜகவுடைய மாநில தலைவர் தினமும் காலையில வந்து மரியாதைக்குரிய மோடி கிட்ட பேசுவார், மத்தியானம் அமித்ஷாட்ட பேசுவார், நைட் நட்டாட்ட பேசுவார். அவ்வளோ க்ளோஸ். எனக்கு தெரிஞ்சு தென் மாநில பிஜேபியில பாஜகவுடைய பெரிய தலைவர்களுக்கு அவ்வளோ நெருக்கமான ஒரு தலைவரே கிடையாது. ஓவர் நைட்ல அவர் தூக்கி எறிஞ்சாங்க. கிராமப்புறத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊருக்கெல்லாம் சகுனம் சொன்ன பள்ளி கள்ளி பானையில விழுந்து பரலோகம் போச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்ற இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அம்மா அவர்கள், ஜெயலலிதா மறைந்த புரட்சி தலைவி அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் தமிழக அரசியல்ல நீங்க ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் நீங்க பயணம் பண்ணியிருந்தீங்கன்னா அதை பத்திலாம் விமர்சனம் பண்ணலாம், இல்லை அதை பத்தின ஒரு கருத்து சொல்லலாம். இவர் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் அரசியலுக்கு வந்தார். சரி, அவர் சொல்றதுலயே நான் ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறேன். அம்மா வந்து தீவிரமான, அதான் மறைந்த புரட்சி தலைவி ஒரு தீவிரமான ஹிந்துத்துவவாதியா இருந்தாங்களா? இருந்தாங்க. ராமர் கோயிலை பத்தி ஒரு தடவை கேள்வி வந்தப்ப இந்த கூட்டத்திலேயே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ராமர் கோயில் அயோத்தியில் கட்டாமல் ஆப்கானிஸ்தானிலா கட்ட முடியும் அப்படின்னு கேட்ட அதே புரட்சி தலைவி அவர்கள் தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இது இடிச்சப்ப பாத்தீங்கன்னா மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, தொண்ணூத்தி எட்டு நினைவு, அடல் பிகாரி வாஜ்பாய் அரசாங்கம் நடந்துட்டு இருக்கிறப்ப ஒரிசாவில் ஸ்டெயின்ஸ் பாதிரியார் அப்படின்னு ஒரு பாதிரியார் வந்து அங்கே உள்ள ஒரிய மக்களால் வந்து தீ வைத்து கொளுத்தப்பட்டப்ப அதுல பஜ்ரங் தள் விஹெச்பியோட ஏதோ ரோல் இருக்குன்னு அப்போ ஒரு பெரிய பேசும் பொருளானப்ப கூட்டணி கட்சியா அன்னைக்கு அந்த கட்சி பாஜகவை தாங்கி பிடிச்ச ஒரு கட்சியா இருந்த அதிமுக மிக கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்தது. அதாவது தனிப்பட்ட முறையில இந்த பூஜை ரூம்ல கும்பிட்டுட்டு வெளியே வந்தோடனே திருநீரை அழிச்சிக்கிறது, நான் நாத்திகவாதி, நான் வந்து ஈவேரா திடல்ல படிச்சேன்னு வெளியே வந்து பகுத்தறிவு வேஷம் போட்டுட்டு மனைவியை வந்து கோயிலுக்கு அனுப்பிச்சு எல்லா யாகமும் பண்ற இந்த மாதிரி இரட்டை வேடம் போடாம தான் ஒரு மிகச்சிறந்த ஆன்மீகவாதி அப்படிங்கிறத மறைந்த புரட்சி தலைவி எந்த இடத்துலையும் மறைச்சிக்கிட்டது கிடையாது. அரசியல் லாபத்துக்கு அதை பயன்படுத்துனதும் கிடையாது. ஒரு எதிர்வாதத்துக்காக வைக்கிறேன், முஸ்லீம்களுக்கு எதிரானவங்க நாங்க இல்லை, அவங்களையும் எங்களை சகோதரர்களா நாங்க பார்க்கிறோம் அப்படின்னு பாஜக சொன்னா அதை ஏத்துக்கிறீங்களா? பாஜக வந்து ஒரு அதிதீவிரமான ஹிந்துத்துவ கட்சினா அதை தப்பு சொல் அவங்களோட. ஏன்னா அவங்க கட்சி ஆரம்பிக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா முன்னூத்தி எழுபது அப்ரவேட் பண்ணுவோம், காமன் சிவில் கோடை கொண்டு வருவோம், ராம் மந்திரை கட்டுவோங்கிறது தான் பல பரிணாமங்கள் எடுத்த பாஜக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பாரதிய ஜனதாவை மாறினப்ப அவங்களோட அடிப்படை சித்தாந்தமே அதுதான். ஸோ அது ஒரு தீவிரமான ஹிந்துத்துவ கட்சி, அதை அவங்க எந்த இடத்துலையும் மறைக்கல. ஆனால் திமுக என்ன பண்ணுவாங்கன்னா, என்னென்ன அந்த தலைவர்கள் சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியாது எல்லாத்தையும். ஹிந்துக்கள் என்றால் திருடன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ராமன் எந்த கல்லூரியில் இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சான் அப்படின்னு கேட்டாங்க. திமுகவுடைய ஒரு முன்னணி முதன்மையான பேச்சாளர் ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில பாத்தீங்கன்னா, ராமன் பிறந்த அத்துலூண்டி இடத்துல எப்படா கோயில் கட்ட முடியும்னு ரொம்ப மூணாந்தர யார் மறைந்த வெற்றி கொண்டான நான் சொல்றேன், கருணாநிதியை பக்கத்துல வச்சுக்கிட்டு ஒரு கூட்டத்துல எனக்கு சேலத்துல நினைவு பேசினாரு, ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில பேசினாங்க. பிராமணர் துவேஷம், பிராமண எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டுல வந்து அதைத்தான் ஒரு பிரதான மூலதனமாக்கி திமுக அங்க அரசியல் பண்ணிட்டு இருந்த காலத்திலேயே புரட்சி தலைவர் காலத்துல ஹெச் வி ஹண்டேங்கிற பிராமணரும் மந்திரியா இருந்தார். அதுதான் அதிமுக. ஒரு இஸ்லாமியரும் மந்திரியா இருந்தார். அதோடைய தொடர்ச்சி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய காலத்துல ஒரு அவைத்தலைவரா தமிழ் மகன் ஹுசேன்கிற சாதாரண ஆட்டோவில் இன்னைக்கு வந்துட்டு போ இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் அவைத்தலைவரா இருக்கிறார். பிராமணர்களும் இருக்கிறாங்க. நீங்க திமுகவில் ஒரு பிராமணர் நீங்க கை காட்ட முடியுமா? யாராவது ஒரு பிராமணர் இருக்கிறாங்க நீங்க காட்ட முடியுமா? அண்ணாமலை சப்ஜெக்டுக்கு வரும். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அதிமுகவில் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போறவன் சாமி கும்பிடுறவன் எல்லாம் எண்பது தொண்ணூறு சதவீதம் பேர் அதிமுகவில் இருப்பான். அந்த வாக்கை நாம குறி வைக்கணும். ஏன்னா அம்மா அவர்கள் வந்து ஒரு அதிதீவிர தன்னை ஒரு ஹிந்துவா அவங்க காமிச்சுக்கிட்டதுனால அந்த வாக்கை குறி வைக்கணும்னு எதிர்காலத்துக்கு பிளான் பண்ணி அவர் சொல்றாரு. அது நிச்சயமா நடக்க போறதில்லை சார். நான் திரும்ப சொல்றேன், அண்ணாமலையை நான் குறைச்சி பேசல, அவருடைய உயரம் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அந்த சீட்ல தமிழக பாஜக தலைவருங்கிற சீட்ல இன்னைக்கு இவர் இருக்கலாம், நாளைக்கு ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் இருக்கலாம், நாளை மறுநாள் வானதி சீனிவாசன் இருக்கலாம், அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு யார் வேணாலும் ஒருத்தர் வரலாம். அது ஒரு நிரந்தரமானது கிடையாது. பாஜகவில் வந்து நீங்க அதான் நான் அந்த டிவி வாதங்களை கூட அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். தெலுங்கானாவில் ஒரு தலைவர் இருந்தார், பண்டி சஞ்சய்னு ஒரு தலைவர் இருந்தார், பாஜகவுடைய மாநில தலைவர். தினமும் காலையில வந்து மரியாதைக்குரிய மோடி கிட்ட பேசுவார், மத்தியானம் அமித்ஷாட்ட பேசுவார், நைட் நட்டாட்ட பேசுவார். அவ்வளோ க்ளோஸ். எனக்கு தெரிஞ்சு தென் மாநில பிஜேபியில பாஜகவுடைய பெரிய தலைவர்களுக்கு அவ்வளோ நெருக்கமான ஒரு தலைவரே கிடையாது. ஓவர் நைட்ல அவர் தூக்கி எறிஞ்சாங்க. ஒரே நாள்ல அவர் மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்கி எறிஞ்சாங்க. நான் தான் டிவி வாதத்துல சொல்லுவேன், பண்டி சஞ்சயை மாற்றி தெலுங்கானாவில் பாஜக கெட்டு போனது, ANNAMALAI-யை மாற்றாமல் தமிழகத்தில் பாஜக கெட்டு போனது அப்படின்னு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சுங்க. பாவம் அந்த உங்க யூடியூப் சேனலுக்கெல்லாம் கண்டென்ட் எதுவுமே கிடைக்கல ஒரு மாசமா. நீங்களும் என்ன பண்ணுவீங்க? இப்போ நார்மல் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கும். கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு ஒன்னே ஒன்னே கால் மாசமாகி உங்களுக்கு எதுவும் கண்டென்ட் கிடைக்காதனால இன்ஸ்டன்டா இப்போ யூடியூப்ல நிறைய ஜோசியர்கள் உருவாயிருக்கிறாங்க. நான் பார்க்குறேன் தொடர்ந்து உங்க சேனல் மற்ற முக்கிய முக்கியமான சேனல் எல்லாம் பார்த்துட்டு இருக்க இந்த யூடியூப் ஜோசியர்கள்லாம் உட்காந்துட்டு, தம்பி எழுதி வச்சுக்கிடுங்க, நாலாம் தேதி எடப்பாடி பழனிசாமி இருக்க போறதில்ல, கட்சி தலைமை மாறப்போகுது, பிஜேபி வந்து கம்பு எடுத்து சுத்த போறாங்க, பன்னீர்செல்வம் மீண்டும் அந்த கட்சிக்கு.
இப்போ ஜூன் நாலு வந்தா ஓபிஎஸ் வந்துருவார், டிடிவி கையில போயிடும், இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க.
கிராமப்புறத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊருக்கெல்லாம் சகுனம் சொன்ன பள்ளி கள்ளி பானையில விழுந்து பரலோகம் போச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்ற இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஒரு தவறான புள்ளி விவரத்தை கொடுத்து மத்திய தலைமைகிட்ட இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குதுங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது, அதிமுகவோட போய் சேர்ந்து நாம் அதிமுகவை வாழ வைக்கணுமா, நாம் தனியாக நின்னாவே நம்ம பத்து இருபது இடத்துல ஜெயிக்கலாம், முப்பது பர்சன்ட் ஓட்டு இருக்குதுன்னு இவர் சொன்னதோட என்ன இந்த லேட்டஸ்டாக சொல்லுவாங்க ப்ரெசன்டேஷன் பாங்க பாருங்க, அந்த மாதிரி பலம் வாய்ந்த மத்திய பாஜக தலைவர்களையே தன்னுடைய ப்ரெசன்டேஷனால ஏமாற்றி ஒரு இவர் ஒரு ஜோ ஒரு கற்பனையான பிம்பத்தை அங்கே கட்டமைச்சாங்க. அதில் கொஞ்சம் மத்திய பாஜக தலைவர்கள் அப்படியே மயங்கி போயினது உண்மை. கடைசி கட்டத்தில் விழிச்சுக்கிட்டு தான் என்ன பண்ணாங்கன்னா, ஆஹா வர்ற ரிப்போர்ட் எதுவுமே அந்த மாதிரி இல்லையே, பிஜேபிக்கு இங்கே அவ்வளோ பெரிய வளர்ச்சியெல்லாம் இல்லையே அப்படின்னா, தம்பி இவ்வளோ வளர்ந்துருக்குதுல நீயே போய் கோயம்புத்தூர்ல நில்லு அப்படின்னு அவங்க வலுக்கட்டாயப்படுத்தி அண்ணாமலை கோயம்புத்தூர்ல நிற்க வச்சதுக்கு காரணம் இவ்வளோ வளர்ந்துருக்குதுன்னு சொல்றல்ல, அப்ப நீ முதல்ல முழு அதான் படைத்தலைவன் தான் முன்னாடி நிற்கணும், அப்ப நீ போய் முதல்ல நில்லுங்கிறப்ப இல்லைக்குன்னா நான் அங்கே பிரச்சாரம், நீ அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், சென்ட்ரல் லீடர்ஸ் வரோம், நீ போய் முதல்ல வேட்பாளர் நில்லுன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ இவர் சொன்ன அளவுக்கு தமிழகத்தில் பாஜக ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்குதா, இவர் சொன்ன பர்சன்டேஜை வாங்க போகுதா அப்படிங்கிறதே இவர் தலைக்கு மேல ஒரு பெரிய கத்தியா தொங்கிட்டு இருக்கிறப்ப இவர் அதிமுகவை பத்தி ஜோசியமும் ஜாதகமும் சொல்றது வந்து வீண் வேலை, வெட்டி வேலை. அண்ணாமலை இந்த திசை திருப்பும் அரசியலை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமா அவருக்குள்ள ஐபிஎஸ் மூலியை செலவழிச்சாருன்னா தமிழக வளர்ச்சிக்கு அது நல்லா இருக்கும். அப்படியே நேரடியா பொருத்தி பார்க்காதீங்க, உங்களுக்கு கண்ணு முன்னாடி உள்ள உதாரணத்தை சொல்றேன். எந்த காலத்திலையும் ஜெயிக்காதுன்னு தெரியும், ஆனா படிப்படியா வளர்ந்து ஒரு எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் ஓட்டு வாங்குற நம்ம தமிழ் தேசிய அதிபர் சீமான் அந்த இடத்துல சொல்றேன். வாயை திறந்தா அண்ட புழுகு ஆகாச புழுகு, ஆனா அந்த புழுகு தான் அவருடைய மூலதனம். ஆனா வலிமையான தலைவராக அந்த இயக்கத்துல தன்னை காமிச்சுக்கிறாரு. அந்த இயக்கத்துல ஏதாவது அவருக்கு எதிரான போர்க்கொட்டில தொடர்ந்து நீ என்ன தனியாவே அப்படி நின்றுட்டு இருக்கிற, இதனால தோத்து போறோம், போய் ஏதாவது ஒரு கட்சியோட போய் அடகு வை அப்படின்னு ஏதாவது எதிர்குரல் வருதா? அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, அதிமுகவில் புரட்சி தலைவி அவர்கள் மறைஞ்சதுக்கு அப்புறம் ஏற்பட்ட பல்வேறு குழப்பத்துக்கு அப்புறம் அந்த கட்சி தனக்கான ஒரு தலைவனை தானே தேர்ந்தெடுத்து கொண்டது. அதுதான் திரு எடப்பாடி பழனிசாமி. அந்த டிஸ்பியூட்லாம் முடிஞ்சு அதுதான் சசிகலா நியமிச்சதுங்கிறது நீங்க கிமு கிபி, அதுக்கப்புறம் பொதுக்குழுவால் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் எடப்பாடி பழனிசாமி.
ஏ, சசிகலா அவர்கள் தானே நியமிச்சாங்க.
இந்த பன்னீர்செல்வத்தால பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தப்பட்டு ஃபுட் கோர்ட்டு, ஐநா கோர்ட்டு, எல்லா கோர்ட்டுக்கும் போய் பொதுக்குழுவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க கேட்கிற கேள்விக்கு நேரடியாக வரேன். என்ன ரிசல்ட் அப்படின்னா, என்னுடைய பார்வையில திமுகவிற்கு எதிராக கருணாநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு எப்படி ஒரு சுனாமி எதிர்ப்பலை அடிச்சதோ அதை காட்டிலும் இரண்டு மடங்கு சுனாமி அலை இந்த தேர்தல் அடிச்சது. ஆனா என்ன ஒரு அதுல ஒரு டைலூட் ஆகுதுன்னா, தமிழ்நாட்டோடைய காலகாலமா ஓட்டிங் பேட்டர்ன் என்னன்னா, உதயசூரியன் எனக்கு பிடிக்கலையா ரெட்டலைக்கு போடுவோம், ரெட்டலை எனக்கு பிடிக்கலையா உதயசூரியனுக்கு போடுவோம். அது பிரதமர் தேர்தலா இருக்கட்டும், முதலமைச்சர் தேர்தலா இருக்கட்டும், லோக்கல் கவுன்சிலர் தேர்தலா இருக்கட்டும், இதுதான் ஓட்டிங் பேட்டர்ன். ஆனால் இந்த மீடியா பலத்தை வச்சுக்கிட்டு பிஜேபி இந்த தடவை என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதுக்கு பிரதமருடைய செல்வாக்கும் ஒரு காரணம். என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் வளர்ந்து விட்டோம் வளர்ந்து விட்டோம்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறதுனால சில பேர் மீடியாவில் உள்ளவங்களும் பொதுமக்கள் சில பேரும் ஓ பாஜக வளர்ந்துருக்குதோ அப்படின்னு நினைக்கிறப்ப திமுகவுக்கு எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படின்னா காலகாலமா அதிமுக வந்த ஓட்டுகளை சில ஓட்டுகள் சிதறி சீமானுக்கு போகுது, இது நிதர்சனம். அதுல சில ஓட்டுகள் அதே மாதிரி பாஜகவுக்கு போகுது, மிச்ச ஓட்டுகள் அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுனால ஏற்படுற ஒரு குழப்பம். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஒரு கட்சிக்கு எதிரான ஆளுங்கட்சிக்கு எதிரான சுனாமி எதிர்ப்பு ஓட்டுகள் மூணா சிதறுது, சீமானுக்கு போகுது, பாஜகவுக்கு போகுது, அதிமுகவுக்கு போகுது. அப்படிங்கிறப்ப அதிமுகவுக்கு தோல்வி ஏற்படுமோன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சாணக்கியன் இந்த இடத்துல நிரூபிச்சிருக்கிறார். ஏன்னா இன்ஸ்டன்ட் தலைவர் இல்லை, பான் வித் சில்வர் ஸ்பூன் இல்லை, இல்லை நியமிக்கப்பட்ட தலைவர் இல்லை. சிலுவம்பாளையத்துல கிளை செயலாளராக ஆரம்பிச்சவருக்கு அந்த கிரவுண்ட் கனெக்டிவிட்டின்னு இன்னைக்கு இருக்குது. அவர் என்ன இன்னைக்கு நினைக்கிறாருன்னா, திமுக பிடிக்கலன்னா அதுக்கு ஒரே நேச்சுரல் சாய்ஸ் அதிமுக தான் அப்படிங்கிற அடிப்படையில் திமுகவுக்கு எதிர்ப்பு ஓட்டு முழுக்க அதிமுகவுக்கு தான் வரும். சில தலைவர்கள் கடைசி கட்டத்தில் எனக்கு தெரியும் போய் இல்லைன்னா பிஜேபியோட நம்ம ரீகன்சிடர் பண்ணலாமாங்கிறப்ப வலிமையாக மறுதளித்தார். வேண்டாம், பாஜகவோடு ஒட்டும் உறவும் வேண்டாம், நம்ம அறிவிச்சது அறிவிச்சது தான், தேர்தலை தனித்து சந்திப்போம், அதை பத்தி கவலையே இல்லை, அம்மா வழியில போவோம்னு சொன்னார். ஸோ அவருடைய திடமான கணிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, உறுதியா குறைந்தபட்சம் அதிமுக இருபது இடங்களை ஜெயிக்கும். திமுகவை பிடிக்காம மூன்றாண்டு திராவிட மாடலால் பாதிக்கப்பட்டு இவங்க சொன்ன அதே வசனம் தான், கும்பி காயுது குடல் வேகுது அப்படிங்கிற லெவல்ல இருக்கிற மக்கள் இரட்டை இலைக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஆப்கி பார் எடப்பாடி சர்க்கார், இந்தி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், ஹிந்தி கொஞ்சம் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆப்கி பார் எடப்பாடி சர்க்காருங்கிறதுக்கு ஒரு முன்னோட்டமா குறைந்தபட்சம் இருபது தொகுதியில அதிமுக வெற்றி வாய்ப்பு தருவாங்கன்னு நம்புறாரு. முன்னின்று நடத்திய ஒரு கள தலைவனாக எடப்பாடி பழனிசாமியின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஒரு அதுதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஒரு கிளை செயலாளராக இருந்து வந்தவருக்கு அந்த இன்னர் கரண்ட் என்னங்கிறது தெரியும். உங்களை விட நல்லா கணிக்க முடியும், என்னை விட நூறு மடங்கு கணிக்க முடியும். அவர் திடமா தேர்தலுக்கு அப்புறமும் ரெண்டு மூணு முறை அவர் சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்புல அவர் சொல்றார், உறுதியா குறைந்தபட்சம் இருபது தொகுதிகள் அதிமுக ஜெயிக்கும், திமுக மேல அவ்வளவு பெரிய எதிர்ப்பல அடிக்குதுப்பா.
ஜூன் நாலுக்கு அப்புறம் பிளவுன்றது ஒரு பக்கம் அது வச்சிருவோம் சார், அதுக்கு நீங்கள் நிறைய சொல்லிட்டீங்க, விளக்கம் அளிச்சிட்டீங்க. இணைவுன்ற ஒன்றும் நடக்கலாம். அதாவது சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் சேர்ந்து அதிமுக ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக மாற கண்டிப்பாக எல்லாரும் ஒன்று சேர்ந்தா அதிமுகவை அசைக்கவே முடியாது. ஸோ அந்த ஒரு பார்வை, அந்த ஒரு ஆசை தொண்டர்களுக்கு இருக்கு, நிர்வாகிகளுக்கு இருக்கு. எல்லாரும் ஒன்று சேர்ந்தா நம்ம இன்னும் அதிமுக பலமாக இருக்கும்ல அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ அதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதாக நினைக்கிறீங்களா? இதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள்?
ஒரு முக்கியமான ப புள்ளியை தொட்டிருக்கிறீங்க. உங்க சேனல் மூலமா ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஸ்கூப் நியூஸே சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். மரியாதைக்குரிய திரு ஐயா பெரியவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வந்து திரு செங்கோட்டையன் அவர்களும் வேலுமணி அவர்களும் பார்த்து இரண்டு மூன்று முறை பேசி தன்னுடைய செயலுக்கு மரியாதைக்குரிய பெரியவர் பன்னீர்செல்வம் அவர்கள் வருத்தம் தெரிவித்து இது போன்ற தவறுகளில் ஈடுபட மாட்டேன், என்னை மீண்டும் கழகத்தில் சேர்த்துக் கொள்ளுங்க அப்படின்னு ஒரு மன்னிப்பு கடிதத்தை திரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போன வாரமே கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த கடிதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரிசீலனையில் இருக்குது. அநேகமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல ஐயா பெரியவர் பன்னீர்செல்வம் மீண்டும் அதிமுகவில் சேர்த்தப்படுவார். போதுமா? ஸ்கூப் நியூஸாக வச்சுக்கங்க. எதனா தம்பிங்க நம்ம சொல்லுவீங்களே போட்டு, அதான் உங்களுக்கு சொல்றேன்னு போட்டுக்குங்க.
இல்லை, ஏன்னா இது வெளியில வரவே இல்லையே இப்போது. ஓகே, இல்லை ஆனால்
ஒரு நிமிஷம், நீங்க யாரு கேட்டீங்க?
நீங்க இப்போ ஓபிஎஸ் அவர்கள் குறித்து தானே சொன்னீங்க
நானும் ஓபிஎஸ் தான் சொன்னேன். எந்த ஓபிஎஸ்? அஞ்சு ஓபிஎஸ் இருந்தாங்க ராமநாதபுரத்துல. நீங்க யாரு கே ஓ தேனி பன்னீர்செல்வத்தை கேக்குறீங்களா?
சார். நான் கூட ஒரு பெரிய சார் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு.
ஓ ரைட் ரைட் right right அதான் கன்ஃபியூஷன். நீங்க ஓ நீங்க தேனி பன்னீர், நான் சொன்னது ராமநாதபுரம் ஒச்சாதேவர் பன்னீர்செல்வம்.
அப்போ நீங்க சொல்றது எந்த ஓபிஎஸ் சொல்றீங்க?
ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல தேநீர் கடை நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த தடவை டீ கிளாஸ் சின்னத்துல பாத்தீங்களா? அவர் புரட்சி தலைவர் காலத்துல இருந்து ரெட்டலையை பச்சை குத்தி வச்சிருக்கிற அதி தீவிர தொண்டர். ஏதோ ஒரு விரக்தியில இந்த தடவை நமக்கு அதிமுக சீட்டு கிடைக்கலன்னு சுயேட்சை சின்னத்துல இறங்கி போய் டீ கிளாஸ்ல நின்ன அந்த பன்னீர்செல்வம் தன்னுடைய செயலுக்கு வருத்தம் தெரிவிச்சு பொதுச் செயலாளர் கடிதம் கொடுத்திருக்கிறாரு. வெகு விரைவில் ஒரு கட்சியில சேர்த்தப்படுவார். நீங்க தேனி பன்னீர்செல்வத்தை சொன்னீங்களா? வாய்ப்பில்லை ராஜா.